சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். அருள்மழை கருணையில் அகிலமும் புரிந்திடும் அம்மையே காமாட்சி. அருந்தவர் சங்கரர் துதியினில் மகிழ்ந்திடும் ஆதியே காமாட்சி. நறுமலர் செண்பகம் நவமணி குங்கும நங்கையே காமாட்சி. நாரணி சங்கரி ஷியாமளை கோமளை அம்மையே காமாட்சி. சிவநடம் கண்டதும் யுகநடம் கொண்டிடும் தேவியே காமாட்சி. சித்திர விசித்திர தத்துவ முச்சுடர் சக்தியே காமாட்சி. நவநிலை கருவினில் நலமுற உறைந்திடும் பைரவி காமாட்சி. நன்மைக்கு நன்மை தன்மையில் வழங்கிடும் தகைமையே காமாட்சி. எதிர்வரும் உணர்வுகள் உதிர்வகை புரிந்திடும் உத்தமி காமாட்சி. ஏலவார் குழலி இமயவன் புதல்வி உமையவள் காமாட்சி. மதியணி சடையவன் நிதியென வளர்ந்திடும் நிமலையே காமாட்சி. மண்பதை பணிகளில் தன் பணி கமழ்ந்திடும் தாய்மையே காமாட்சி. இந்திர தேவர்கள் பணிந்திட முன்வரும் இளையவள் காமாட்சி. ஈந்தவர் உள்ளமும் ஏற்றவர் உள்ளமும் ஈர்த்திடும் காமாட்சி. சந்திர சடைமுடி துலங்கிட வலம் தரும் சாம்பவி காமாட்சி. சந்திர சடைமுடி துலங்கிட வளம் தரும் சாம்பவி காமாட்சி. சாந்தியும் செல்வமும் சாந்தமும் சர்வமும் ஈந்திடும் காமாட்சி. ஸ்ரீமாதா ஜெகன்மாதா ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி. ஸ்ரீமாதா ஜெகன்மாதா ஸ்ரீ காஞ்சி காமாட்சி. அன்னையுனை அடிபணிந்தேன் அடியேனை அரவணைப்பாய். ஸ்ரீமாதா ஜெகன்மாதா காஞ்சி காமாட்சி. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.